Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உன்னை தேடி ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியை எடுத்து வந்திருக்கிறேன். எக்காரணத்தை கொண்டும் எத்தனை தடங்கள் வந்தாலும் இந்த செய்தியை கேட்காமல் தாண்டி விடாதே. ஏனென்றால் பல காலங்களுக்கு பிறகு இந்த காரியம் நடந்திருக்கிறது. இதை நீ கேட்டால் மட்டும்தான் இந்த மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கும். நீ இதை கேட்காமல் தாண்டிவிட்டால் என்றால் உன் எதிரிக்கு இந்த மகிழ்ச்சி போய் சேர்ந்துவிடும். அதனால் தவறாமல் ஒரு முறை மீண்டும் கேட்டுவிடு. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் உன்னை வீழ வைக்க வேண்டும் என்றும், விழுந்த உன்னை எழுந்திருக்க யாரும் வரக்கூடாது என்றும் அவன் பார்த்து கொண்டு கெடுதல்களை உனக்கு அடுக்கடுக்காக கொடுத்து கொண்டு வாழ்வில் உன்னை தலைகுனிய வைக்க வேண்டும் என்றும், வாழ்க்கையே சீரழிக்க வேண்டும் என்றும் காத்திருக்கும் எதிரியை பற்றிய செய்தியை தான் இன்று உன் செய்தியைத்தான் இது. வாழ்நாள் முழுவதுமே பட்ட கஷ்டங்களுக்கு பட்டு கொண்டிருக்கும் கவலைகளுக்கும் தீர்வு கிடைக்காதா என்று தேடிக்கொண்டிருக்கும் உனக்கு எதுவுமே கிடைக்க கூடாது என்று நினைக்கும் இவன் கண்ணிமைக்காமல் உன்னை பார்த்து உனக்கு வரும் அத்தனை நல்லதையும் தடை செய்து கொண்டு, தடைகளை கொடுத்து கொண்டு, தீமைகளை அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டு உன் வாழ்க்கையை இத்தனை காலமாக அடித்து கொண்டிருக்கிறார். இதை பார்த்து கொண்டு தான் இருந்தேன். நேரமும் காலமும் எப்போதும் கிடைக்கும், அவனை அடியோடு அழிக்க வேண்டும் என்று காத்திருந்தேன். வாழ்க்கையில் எதிரிகள் இருந்தால்தான் முன்னேற வேண்டும் என்ற எண்ணமோ எல்லோருக்கும் வரும். அந்த எண்ணத்தால் தான் வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் கிடைக்கும். எதிர்க்க ஆள் இல்லை என்றால் வாழ்வு சற்று சுவாரஸ்யம் இல்லாமல் தான் போய்விடும் அல்லவா? அந்த சுவாரஸ்யத்தை கொடுப்பது எதிரிகளால் இருப்பவர்கள்தான். இன்று உன் எதிரியால் தான் உன் வாழ்க்கையும் அமோகமாக மாறப்போகிறது. உன்னுடைய எதிரியை நேற்று இரவு அழிக்க திட்டம் போட்டு விட்டேன். அவனுக்கு நான் கொடுத்த காலத்தால் அழிக்க முடியாத துயரத்தையும் உன் செவிகளில் நீ கேட்கும்போது தான்கு அவனுக்கு அது முடிவை கொடுக்கும். இல்லை என்றால் அது உன் வாழ்க்கையை வேதனைகளை தொடர்ந்து கொடுக்குமே ஒழிய சந்தோஷத்தை கொடுக்காது. பாடாய்பட்டு ஒரு வழியாக அவனுக்கு ஒரு முடிவு கட்டிவிட்டு வந்தேன். இங்கே கேட்காமல் போய் பயனில்லாமல் பண்ணிவிடுவாயோ என்று பயப்பட்டேன். ஆனால் என் குழந்தை, நீ வாக்கை கேட்க வந்து என்னுடைய வேலையை சுலபமாக முடித்து விட்டாய்.
நாட்களும் காலங்களும் கடந்தாலும் நல்ல காலம் உன் அருகில் இருக்கிறது என்பது புரிந்து கொண்டாய். உன் வாழ்க்கையில் அள்ளித்தரப்போகிறேன். இனி இந்த தாய் இந்த உன்னுடைய எதிரியை அழித்து உன் வாழ்க்கையை செம்மைப்படுத்தி அழகு பார்க்கப் போகிறேன். உன் எதிரி நேற்று இரவோடு அழிந்து விட்டான் என்ற நிம்மதியோடு இரு. இனி நடக்கக்கூடிய காரியம் அனைத்தும் நல்லதாக மட்டுமே நடந்து உன் வாழ்க்கையை செழிப்பாக்கி உன் வாழ்வில் வெற்றியை கொடுத்து உன் முகத்தில் புன்னகையை பார்த்து நான் சந்தோஷப்பட போகிறேன். நிம்மதியாக இரு. நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.